தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஸோ நம்மளுடைய தைராய்டு கிளாண்ட் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன மாதிரியான உணவுகள் எடுத்தால் ரொம்ப, இதை நம்ம சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ அந்த வீக்கத்தை சரி செய்யறதுக்கான வழிமுறைகள் என்ன? இல்லை தைராய்டு கிளாண்டில் நமக்கு ப்ராப்ளம் இருந்து TSH level ரொம்ப அதிகமாக இருக்குங்க, T3 T4ல் ப்ராப்ளம் இருக்குது, ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ நமக்கு வந்து வீக்கம் இருக்குன்னா இது தாங்க டயட். இதை தாண்டி நம்ம வேறு எதுவுமே நம்ம வந்து யோசிக்க கூட வேண்டாம். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இது எல்லாமே நம்மளுடைய தைராய்டு கிளாண்ட் மட்டும் கிடையாது, நம்ம உடல்ல ஒட்டுமொத்த ஹார்மோனையும் பாதிக்கடிப்பாக நம்மளுடைய தைராய்டு பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வரவங்களுக்கு மெடிசன் கொடுக்குறோம். ஸோ மெடிசன்ஸ் நம்ம வந்து கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் டயட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி சிம்பிள் ஹோம் ரெமிடிஸை சொல்கிறோம், இதை வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதே வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைக்கான டயட். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஸோ நம்மளுடைய தைராய்டு கிளாண்ட் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன மாதிரியான உணவுகள் எடுத்தால் ரொம்ப சிறந்தது? இது வந்து ரொம்ப பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு. மேம், எனக்கு வந்து ஹைப்போதைராய்டிசம் இருக்குது, இல்லைன்னா நிறைய பேருக்கு தைராய்டு கிளாண்டில் ஒரு ஸ்வெல்லிங் இருக்கும், வீக்கம் இருக்குது, நொடியூல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ அந்த வீக்கத்தை சரி செய்யறதுக்கான வழிமுறைகள் என்ன? இல்லை தைராய்டு கிளாண்டில் நமக்கு ப்ராப்ளம் இருந்து TSH level ரொம்ப அதிகமாக இருக்குங்க, T3 T4ல் ப்ராப்ளம் இருக்குது, இதை எப்படி நான் சரி பண்ணலாம்? ஸோ பெரும்பாலும் பெண்களுக்கு இதனால் என்ன பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுதுங்க. ஒரு 30-35 வயதை கடந்தவர்களுக்கும் இந்த தைராய்டு பிரச்சனை இருந்து இதனால குழந்தையின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. இப்போ தைராய்டு இருக்கிறவங்க என்ன உணவு முறை நம்ம எடுக்கலாம்? இல்லை தைராய்டு கிளாண்டில் கொஞ்சம் வீக்கம் இருக்குது, ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ நமக்கு வந்து வீக்கம் இருக்குன்னா இது தாங்க டயட். இதை தாண்டி நம்ம வேறு எதுவுமே நம்ம வந்து யோசிக்க கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை ரெகுலராக எடுக்கும்போது கட்டாயம் நமக்கு தைராய்டு கிளாண்டோட பிரச்சனைகள் சரியாகுது. வீக்கம் இருந்தால் அது சரியாகிறதுக்கும் இந்த உணவு முறையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, முதலில் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன? நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? இதையெல்லாம் நம்ம வந்து மாற்றிக்கொண்டால் நல்லது அப்படின்னா எந்த மாதிரியான உணவுகள் தவிர்க்கலாம், எதையெல்லாம் அதிகமாக நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். முதல்ல நம்ம தவிர்க்க வேண்டியது ஜங்க் ஃபுட்ஸ். ஸோ அதிகமான, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது அப்படியே டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொன்னாவே அதில் பெரும்பாலும் நமக்கு தேவையற்ற, உடலுக்கு இதுதான் தேவையே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற உடலுக்கு வந்து தீங்கு தரக்கூடிய விஷயங்களா எல்லாமே ஒன்றாக சேர்த்து ஒரு பேக்கெட்ல நமக்கு கிடைக்குது. அதுவும் நம்ம வாங்கி ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அதிகமான உப்பு சுவை, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அதிகமாக இருக்கிறது, திரும்ப திரும்ப யூஸ் பண்ண எண்ணெயிலே அவங்க வந்து அந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. இது மட்டும் இல்லை, அதில் இன்னும் வனஸ்பதி நிறைய சேர்க்கறது, இன்னும் சில கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறது, டேஸ்ட் மேக்கர், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், இது எல்லாமே நம்மளுடைய தைராய்டு கிளாண்ட் மட்டும் கிடையாது, நம்ம உடலில் ஒட்டுமொத்த ஹார்மோனையும் பாதிக்கக்கூடியது. அப்போ ஹார்மோன்ஸில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு உடலில் இந்த மாதிரி பிரச்சனைகள், தைராய்டு இருக்கிறவங்க, ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்க பார்த்தோம்னா உடல் பருமன் அதிகரிச்சுக்கிட்டே போகிறது நமக்கு தெரியும். அப்படியே வெயிட் கெயின் ஆகிட்டே போவாங்க. அடிக்கடி ஃபீவர் வர மாதிரியோ, நோய் எதிர்ப்பு சக்தியே அவங்களுக்கு வந்து குறைஞ்ச மாதிரியே இருக்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏற்படுறது, அதிகமான தலைமுடி உதிர்தல், இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுது. ஸோ இதை நம்ம வந்து தவிர்க்கணும்னா அதிகமாக நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்றத கட்டாயம் தவிர்க்கணும். இன்னும் சில காய்கறிகள், ஸோ இந்த வெஜிடபிள்ஸில் எதையெல்லாம் நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சில வகையான வெஜிடபிள்ஸ். ஸோ இப்போ இதில் வந்து கேபேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முட்டைக்கோஸ், ஸோ இதை தவிர்க்கணும். காலிஃப்ளவர் தவிர்க்கலாம். அதிகமாக தக்காளி சேர்த்து சாப்பிடுவது, புளி, ஸோ அதிகமான புளி சேர்த்து நல்லா புளிப்பாக சாப்பிடுவாங்க. புளிப்பு சுவை கிடையாது, புளி டேம்ரைன் மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த புளியை வந்து தவிர்க்கணும். கிழங்கு வகைகளை தவிர்க்க வேண்டும். ஸோ அதிகமாக நம்ம வந்து கிழங்கு வகைகள் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி ஆயிலில் வந்து டீப் ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிட்றோன்னா அதை வந்து தவிர்க்கணும். இது எல்லாமே கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், கவனம் செலுத்தி நம்ம சாப்பிட வேண்டிய விஷயங்கள். ஸோ இந்த டயட்லேயே தைராய்டு கிளாண்ட் ப்ராப்ளத்தை நம்ம சரி செய்ய முடியும். ஸோ இதனோட என்னென்ன உணவுகள் நம்ம சேர்த்து அதிகமாக கவனம் செலுத்தி சாப்பிடணும், இதையும் நம்ம பார்க்கலாம். வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் வெள்ளரிக்காய், மறக்காமல் வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க. வெள்ளரி பிஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வெள்ளரிக்காய், சௌ சௌ, நூக்கல், இந்த மாதிரி நீர்ச்சத்து இருக்க காய்கறிகள், வெள்ளை பூசணி, சுரக்காய், தவறாமல் பீர்க்கங்காய். ஸோ இந்த காய்கறிகள், இந்த வந்து இந்த குரூப் ஆஃப் இந்த வெஜிடபிள்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு காய்கறிகள் ஒரு 300 கிராம் இல்லை 200 கிராம் அளவாவது நம்ம சாப்பிடணும். ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை இதை வேக வைத்து சாலட் மாதிரி சாப்பிடலாம். தொடர்ந்து ஒரு 15 நாட்கள் நம்ம எடுக்கும்போதே நல்ல டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி நம்மளுடைய நாட்டு காய்கறிகள் எல்லாமே நம்ம சேர்த்து சாப்பிடணும். கோவக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், முருங்கை, ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். கீரை வகைகளில் முருங்கை ரொம்ப முக்கியம். தவறாமல் வல்லாரை, கரிசலாங்கண்ணி. ஸோ இந்த கீரை வகைகள் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க தவறாமல் உணவில் சேர்த்து சாப்பிடணும். தைராய்டு கிளாண்ட் வீக்கம் இருந்ததுன்னா மறக்காமல் மஞ்சள், இஞ்சி இதை வந்து உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிடணும். எப்படின்னா நம்ம உணவு சமைக்கும் போதே மஞ்சள் சேர்த்துப்போம், இஞ்சியும் சேர்த்துப்போம். இஞ்சி சாறு கொஞ்சம் எடுத்துக்கணும். மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த கிழங்கோட சாறு, ஸோ மஞ்சள் பொடி நம்ம எடுக்கலாம். ஆனால் மஞ்சள் கிழங்கு சாறு பயன்படுத்தும் பொழுது நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே, அதில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே நல்ல ஒரு புத்துணர்வு பெறுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மஞ்சள் கிழங்கு சாறு எடுத்து டெய்லி ஒரு 20 ml, இஞ்சி சாறு ஒரு 20 ml நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து இதை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடும்போது வயிறு எரிச்சல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்த பிறகு இதை சாப்பிடணும். இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்ம வந்து நீங்கள் மெடிசன்ஸே எடுக்க வேணாம், தைராய்டு சப்ளிமெண்ட்ஸே தேவையில்லைங்க. 25 mg 100 mg எடுக்கிறேன் தேவையே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து டயக்னோஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த உணவு முறையும் இந்த சிம்பிள் ஹோம் ரெமடியும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். மஞ்சள் கிழங்கு எனக்கு கிடைக்கல, என்ன செய்யலாம்? மஞ்சள் பொடி வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி, ஸோ இஞ்சி சாறு ஒரு 20 ml, 1/4 teaspoon அளவுக்கு மஞ்சள் பொடி தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வேளை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய தைராய்டு பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வரவங்களுக்கு மெடிசன் கொடுக்குறோம். ஸோ மெடிசன்ஸ் நம்ம வந்து கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் டயட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி சிம்பிள் ஹோம் ரெமிடிஸை சொல்கிறோம், இதை வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய சேனல்ஸ்லாம் நம்ம சொல்கிற ஹோம் ரெமிடிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நிறைய பேர் பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, ரிவ்யூ கொடுக்குறீங்க. ஸோ டைரெக்டாக வந்தும் thanks சொல்கிறீங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் கொடுத்த ஒரு ஹோம் ரெமெடி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தவறாமல் இதை பயன்படுத்தலாம். ஆண்களும் சரி பெண்களும் சரி தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தாராளமாக இதை பயன்படுத்தலாம். ஸோ இதை தாண்டி தினமும் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். சரியான அளவுக்கு உறக்கம் ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். இதில் நம்மளுடைய ஸ்பெஷல் மெடிசன், நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசனும் கொடுத்துட்ருக்குறோம். அமிர்த சஞ்சீவி சூரணம் இருக்குது, அமிர்தவள்ளி கற்ப மருந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது பெண்களுக்கு. ஸோ இந்த மருந்துகளும் ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி தைராய்டு ப்ராப்ளம் இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ தொடர்ந்து இந்த உணவு முறையும் நான் சொன்ன இந்த ஹோம் ரெமடி ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.